வணக்கம். ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமா சார் நமக்காக சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இந்த 2024 தனுஷு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நமக்காக சொல்ல போறாரு ராஜயோகம் DR K Ram sir அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2024 அடுத்த ராசியான தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
2024 ஆங்கில புத்தாண்டுடைய பிறப்பு எண் 1, விதி எண் 1 அப்படிங்கிறது நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறோம். அப்படி விதி எண் 1 வரக்கூடிய அந்த 1ஆம் நம்பருக்கு உண்டான ஆதிக்கம் இருக்கக்கூடிய, 1ஆம் நம்பருக்கு ஆதிக்கமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிகாரம் கிடைக்கக்கூடிய, எங்கெங்கெல்லாம் நீங்கள் அடங்கி போனீங்களோ, எங்கெங்கெல்லாம் பணிவாக இருந்தீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அதாவது துணிவாக இருக்கக்கூடிய, பணிவு அப்படிங்கிறதுக்கு மேலே துணிவாக வளம் வரக்கூடிய பாக்கியம் இந்த 2024 அதிகமாக வந்துட்டு இருக்கும். அடங்கி போனவங்களும் முடங்கி போனவங்களும் ஆளுமை செலுத்தக்கூடிய, அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆண்டாக 2024 இருக்க போகுது. பயப்பட வேண்டாம். போதா குறைக்கு சந்திர பகவான் வேற இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள், மாபெரும் சாதனைகள், மாபெரும் பண தன செல்வங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காக கடல் கடந்து போகிறோம், உத்தியோகத்துக்காக கடல் கடந்து போகிறோம் அப்படிங்கிறத விட விளையாட்டுக்காகவே விளையாடுறதுக்காகவே வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், அதுவும் சகாயமாக போகக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போது. எத்தனை வருஷம் இந்த தொழில் இருந்தோம், எவ்வளவு நாளாக எவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் நமக்கு ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு அந்த தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்குன்னு வந்து ஒரு தனித்தன்மை கிடைக்கக்கூடிய, இந்த காரியத்தை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாது அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடியது. எங்கேயுமே தெரியாத இடத்துக்கு, முன்ன பின்ன போகாத இடம், முன்ன பின்ன தெரியாத இடமா இருக்கலாம், அங்கே போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு தன்மை, உங்களுக்குன்னு ஒரு முகவரி, உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் கிடைக்குது, போயிட்டுருக்கிறோம், நல்லா தான் போயிட்டுருக்குது அப்படின்னு இருந்துட்டு இருந்தால் கூட அந்த உத்தியோகத்தை கூட இன்னொரு உத்தியோகம் செய்யக்கூடிய, அதாவது ஒரு உத்தியோகத்தில் குறிப்பிட்ட நேரம் வேலை செய்துட்டு இருந்தால் கூட இன்னொரு உத்தியோகம் பார்க்கக்கூடிய சிந்தனை அதிகமாகும். அந்த இரண்டு உத்தியோகத்தின் மூலமாக திரண்ட காசு பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இருந்துகிட்டு இருக்கும். தனுசு ராசியை சேர்ந்த இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் உத்தியோகம் போயிட்டு இருந்தால் கூட சிறுசாக ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. சாதாரண தொழில் ஆரம்பித்தா கூட அந்த தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே இந்த மாதம் வாடகை கொடுத்துருவோமா, இந்த மாதம் ஆளுக்கு சம்பளம் கொடுத்துருவோமா, இந்த மாதம் வாகன டியூ, அதாவது வண்டி கடன், வாகன கடன் கட்டிடுவோமா, அல்லது வீட்டு கடன் கட்டுவோமான்னு கவலை இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி கட்டிடுவோமா முடியுமான்னுங்கிற கேள்வியெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக முதல் மாதத்திலேயே வருமானம் வந்து அந்த வீட்டு வாடகையோ அல்லது கட்டிட வாடகையோ அல்லது பணியாளுக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெகுமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இந்த லேத் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது. எதிர்பார்த்து அப்படிங்கிறத விட எதிர்பாராமல் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது. அலைபேசியில் ஒரே ஒரு ஃபோன் மூலமாகவே, ஒரே ஒரு தொலைபேசி மூலமாகவே, ஒரே ஒரு அலைபேசி மூலமாகவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அமைப்புகள், மிகப்பெரிய ஒப்பந்தங்கள், மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் 2024 இருந்துகிட்டு இருக்கும். பயப்பட வேண்டாம். அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உள்ளூரில் தொழில் பண்ணும் இல்லையா? நம்ம ஒரு அளவான தொழில் பண்ணுறோம், அளவான வியாபாரம் பண்ணுறோம், உள்ளூரில் தான் பண்ணிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அந்த உள்ளூரில் பண்ணக்கூடிய அந்த வியாபாரம் வந்து வெளி மாநிலம், வெளியூர் அல்லது வெளி மாநிலத்தில் பண்ணக்கூடிய பாக்கியம், அதற்கான உதவிகள் கிடைக்கும், அமைப்புகள் கிடைக்கும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பீங்க. இன்னும் சில பேருக்கு உள்ளூரில் பண்ணக்கூடிய அதே தொழில் உலகம் முழுவதும் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு அல்லது உதவி நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் பிரபலியமாகக்கூடிய ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமே, மாசமான இருக்கிற கடனையெல்லாம் முடிக்க முடியுமா, தொழில் நடக்குமான்னு நினச்சவங்க தொழில் அதிபர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை இந்த 2024 கொடுக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாக வந்துட்டு இருக்கலாம். ஜென்ம ராசியில சூரிய பகவான் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்துல ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறதுனால தஞ்சம் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்து பஞ்சமே இல்லாம அடுத்தவங்ககிட்ட தஞ்சம்னு போகாம உங்களுக்கு மிகப்பெரிய சொத்துக்கள் சேரக்கூடிய, உதவிகள் கிடைக்கக்கூடிய, தன பண வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024 இருக்க போகுது. அதாவது பொதுவாகவே விதிமாங்க, பொதுவாகவே மதிமாங்க, பொதுவாகவே கதி அப்படிம்பாங்க. இந்த விதி மதி கதி அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் மேலே நல்ல சுதியோடு நல்ல சந்தோஷத்தோடு வளம் வரக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சொத்து சுகங்களை வந்து சுகமாக ஆளக்கூடிய தகுதிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகுது அப்படிங்கிறத விட அந்த பூர்வீக சொத்து சரியான நேரத்தில் கிடைக்கும். இவ்வளவு நாளாக இவ்வளவு வருஷமாக சொத்து கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் பூர்வீக சொத்து கிடைச்சி அந்த சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய பணத்தை வந்து முறையான செலவு பண்ணக்கூடிய ஒரு அம்சமான அம்சங்கள் இந்த 2024 நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக தப்பாக பேசக்கூடியவங்க, அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக உங்களை ஆகாதுன்னு சொன்னவங்க, அப்பா வழி சொந்தங்கள் இருக்கக்கூடிய பொறாமை இதுவெல்லாம் அடியோடு விலகி சமாதானம் ஏற்படக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய, சொந்த பந்தங்கள் பார்த்து உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு 3 தலைமுறையாக நம்ம தலைமுறையில் யாருமே இந்த மாதிரி சாதனை செய்யலை அப்படின்னு சொந்த பந்தங்கள் பேசக்கூடிய அளவுக்கு 3 தலைமுறையாக, அதாவது உங்களுடைய சொந்தத்தில் பந்தங்களில் 3 தலைமுறைகளாக யாரும் செய்யாத சாதனையை நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வரவுகளும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக 2024 அமையும்.
ஓகே சார், 2024 தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க சார், நன்றி. தனுசு ராசிக்கு தொழில் ரொம்பவே முன்னேற்றம் அடையக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமைய போகுதுன்னு சார் சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்ற தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா நிகழ்ச்சியை பாக்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி.
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு ஓரளவு ஆதாயமான ஆண்டாகத்தான் அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நிறைய பேர் கேட்குற கேள்வி, எல்லா ராசிக்காரும் நல்லா இருக்காங்க சார், நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற எண்ணம் விருச்சிக ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் கடந்த காலங்கள் இருந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலும் எல்லா ராசிக்காரும் கஷ்டப்பட்டால் கூட, எல்லா ராசிக்காரும் நல்லா இருந்தால் கூட, நாம மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வந்து விலகக்கூடிய அளவுக்கு நாமளும் நல்லா இருந்துட்டு இருக்கிறோம். இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய, நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக சந்திக்கக்கூடிய ஆண்டாக 2024 அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுக்கான தொழில் வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலில், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது. சொந்தமாக கடை வைக்கக்கூடியது, இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, பிளம்பர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பையை தூக்கிட்டு அதுதான் அவங்களுக்கு அலுவலகம். அதாவது அலுவலகம் அப்படிங்கிறது வந்து ஒரு அடுக்கு மாடியில் அல்லது வந்து ஒரு மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டடம் எடுக்கும் இல்லையா, 10க்கு 8 அல்லது வந்து ஒரு பெரிய குடோன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி அலுவலகம் எடுத்து நிர்வாகம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த எலக்ட்ரிஷியனில் வந்து நிறைய பேர், அதே மாதிரி பிளம்பர் நிறைய பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைய வச்சிருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு அலுவலகமே. அந்த பையை எடுத்துக்கிட்டு அவங்க எங்கே போகிறாங்களோ அவங்க அலுவலகம் நிர்வாகம் கூட வந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். அப்படி உள்ள உங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் பிடிச்சு வாடகைக்கோ இல்லை சொந்தமாகவோ அந்த இடத்துல வந்து அலுவலகம் திறக்க, அதாவது நிர்வாக சம்பந்தப்பட்ட பணிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் தகுதி உயரும் அப்படிங்கிறதுல பயப்பட வேண்டாம். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிகப்பெரிய நல்லது. அதாவது ஒரு ஒப்பந்தம் வருதுன்னு வைங்களேன், அந்த ஆள்கிட்ட வேலையே செய்ய முடியாது. அவர் சிடுமுடுன்னு பேசுறாரு, தேவையெல்லாம் பேசுறாரு, விதண்டாவாதம் பேசுறாரு, அந்த ஆள் சங்காத்தமே வேண்டாம்னு சொல்லி போட்டு நீங்கள் அந்த ஆள் வேண்டாம்னு நினைப்பீங்க இல்லையா, ஒரு நபரை வேண்டாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி சங்காத்தம் பண்ணக்கூடியது, அதாவது தேவையில்லாமல் பேசுறவர், விதண்டாவாதம் பேசுறவர், எதிரியாக உள்ளவர், எதுக்குமே ஆகாதவர், ஏடா கூடமாக உள்ளவர், அவர் மூலமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி யாரையுமே ஒதுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல வர்றோம். இவர் தான் நல்லவர், இவர்கிட்ட வச்சுக்கலாம், இவர் சரியில்லை ஒதுக்கலாம் நினைக்க வேண்டாம். கெட்டவராக இருந்தால் கூட அந்த கெட்டவர் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதனால தொழில் ரீதியான வகையில் ரொம்ப ரொம்ப மேன்மைகளை சந்திக்க முடியும். காவல்துறையில் உள்ளவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அம்சமாக வந்துட்டு இருக்குது. அதாவது மற்றவங்களை கேள்வி கேட்கக்கூடிய உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய நிர்வாகத்தில், உங்களுடைய பணியில் உங்களையே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருங்க. அதே காவலர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து IAS IPS சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாராட்டு கிடைக்கக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத மிகப்பெரிய சம்பத்துக்கள் அல்லது நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். பாக்கியாதிபதியாக இருக்க சந்திர பகவான் நல்லா இருந்துட்டு இருக்காரு. சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் தேவையில்லாமல் இருக்கும். ஒன்று உடம்பு வந்து பருமனாக வரும், அல்லது உடம்பு வந்து ஒல்லியாக இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி எதிர்மறையாக இருக்கக்கூடியது. உடம்பு குண்டாகணும் அப்படிங்கிறக்காக அதை மாத்திரை சாப்பிட்டுன்னு வைங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான குண்டா கொடுத்துரும். அதே மாதிரி உடம்பு ஒல்லியாகணும்னு சொல்லி நீங்கள் அதை பண்ணீங்கன்னு வைங்களே, அது தேவையில்லாத வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுத்துரும். இந்த மாதிரி எதிர்மறையான விளைவுகளை வந்து மருத்துவ செலவில் கொடுத்துட்டு இருக்கோம், கவனமாக இருந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி மருத்துவம் சம்மந்தப்பட்ட கல்வி இருக்கும் இல்லையா, மருத்துவம் சார்ந்த கல்வியில் உள்ளவங்களுக்கு, உயர்கல்வியில் உள்ளவங்களுக்கு கல்வி தடை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும்.